மிளகாய் விவசாயம் டுடேஸ் அக்ரிகல்ச்சர் இன்றைய விவசாயம். ஓடையில் நன்றாக உழவு ஓட்டி இரண்டு அடி பார் அமைத்து மிளகாய் நடவு செய்தல் வேண்டும். மிளகாயின் ரகம் பிரியங்கா. ஓடையில் உழவு ஓட்டி எருவடித்து பார் அமைச்சு இதை நடுறோம் பாருங்கள். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டரை அடிக்கு ஒரு செடி இந்த இவ்வாறு நட்டுட்டு தண்ணி பாய்ச்சி விட்டோம்னா ஒரு பத்து நாளில் நாற்று பச்சை பிடிக்கும். இவ்வாறு நடவு செய்ய வேண்டும். பாருங்கள், இப்போ நடுறாங்க பாருங்கள், ஆட்கள் நடுறாங்க பாருங்கள், எவ்வளோ கேப்பில் நடுறாங்கன்னு பார்த்துக்குங்க. இதுதான். இதேமாதிரி நீங்களும் செய்து பயன்பெறலாம். காலெலாம் பாருங்கள் எவ்வளோ அகலம் இருக்குது அப்படின்ட்டு. இதை பாருங்கள், செடி பாருங்கள், செடி பார்த்தீங்களா? பாருங்கள், செடி பாருங்கள். ரெண்டரை அடிக்கு ஒரு செடி நட்டோம்னா நல்லா செழிப்பாக காய் பிடிக்கும். அடர்த்தி இல்லாத நல்லா அழகாக இருக்கும். நடுறாங்க பாருங்கள். இதுதான் அந்த தம்பி அந்த மிளகா நாற்றெல்லாம் எடுத்து பிரித்து கொடுக்குறாரு. அதை அவங்க நட்டுட்டு இருக்காங்க பாருங்கள். நட்டு தண்ணி பாய்ச்சிட்டோம்னா சரியாக போயிடும்.